ஆரம்பத்தில் விஜய் டிவி சீரியல்களில் டிஆர்பி ரேட்டிங்கில் முதன்மை இடத்தில் இருந்த நிலையில் இப்பொழுது பின்வாங்கியுள்ளது. ஏனென்றால் சன் டிவியில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரும் சீரியல்கள் அதிகம் இறக்கியுள்ளனர். இந்த தொடர்கள் டிஆர்பியில் நல்ல ரேட்டிங் பெற்று வருகிறது. இதை கருத்தில் கொண்டு இப்பொழுது விஜய் டிவியில் புதிய சீரியல்களை இறக்க உள்ளனர். இதனால் டிஆர்பியை போகாத விஜய் டிவியின் சில தொடர்கள் இப்பொழுது எண்டு கார்டு போட்டு முடிக்க உள்ளனர். அந்த வகையில பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ, பாக்கியலட்சுமி, tamizhum saraswathiyum போன்ற சில தொடர்கள் பிரைம் டைமில் ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கிறது. இதில் tamizhum saraswathiyum என்ற தொடரில் deepak மற்றும் நட்சத்திரா நடித்து வருகின்றனர். ஆரம்பத்தில் tamizhum saraswathiyum ரசிகர்களின் விருப்பமான தொடராக சென்று கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அதில் சுவாரஸ்யம் குறைந்துள்ளதால் ரசிகர்கள் இந்த தொடரை பார்ப்பதற்கு விருப்பமில்லாமல் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த தொடருக்கு பூசணிக்காய் உடைக்க இயக்குனர் முடிவு செய்துள்ளார். இன்னும் ஒன்று இரண்டு வாரங்களில் tamizhum saraswathiyum தொடர் முடிவுக்கு வர இருக்கிறது. மேலும் இதற்கு பதிலாக வேறு புதிய சீரியல் ஒன்றை விஜய் டிவி இறக்க உள்ளது. அதற்கான ப்ரோமோ விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கலாம். அந்த சீரியலாவது சன் டிவியின் டிஆர்பியை முறியடித்து நம்பர் ஒன் இடத்திற்கு வருகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.